வந்தது கூட பார்த்துட்டு கம்முனுங்கிற. போய் ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
பால் இல்லை,
போய் வாங்கிட்டு வா.
காசு இல்லடா.
காலைல தானே ஐநூறுரூபா கொடுத்தேன்.
அதுக்கு தான் ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தேன்.
அது ஃபேஷியல் பண்ணியா?
ம்,
என்ன அசால்ட்டா சொல்கிற ஃபேஷியல் பண்ணன்ட்டு? அந்த ஐநூறுரூபா சம்பாதித்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்? ஏதோ வீட்டில் இல்லாத பொருளை வாங்கி போடுவேன்னு பார்த்தா ஃபேஷியல் பண்ணியா? ஃபேஷியல் கடுப்பேத்திட்டு இருக்க. இவ்வளோ பேசிட்டு இருக்க, செல்லை வேற நோண்டிட்டு இருக்க. கஷ்டம் நஷ்டம்லாம் உனக்கு என்ன தெரிய போகுது? உனக்கெல்லாம் என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தான் தெரியும்.
கொஞ்சம் எந்திரி,
ஏன்
கொஞ்சம் எந்திரி. ஏன்
என்னாச்சு
இங்க உட்கார்.
மேடம், என்ன பண்றீங்க?
நீ தானே சொன்ன உன் இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்க சொல்லி, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.